ஆபத்தம்மா ஆபத்து.
யாருக்கு ஆபத்து?
நீங்கள் எந்த நேரமும் நந்தவனம் நந்தவனம் என்று விளையாடி கொண்டிருக்கின்றீர்களே.
ஆமா, என்ன நடந்தது?
அரண்மனையில் என்ன நடந்தது தெரியுமா? உன் அண்ணன் செய்யாத குற்றத்தை செய்து விட்டார்.
செய்து விட்டார் என்று பழி சுமத்தி
அவர் மீது வீணான பழியை சுமத்தி அவரை நாடு கடத்தி விட்டார்கள்.
இறைவா, ஆண்டவா, இது என்ன சோதனை இறைவா? ஒரு தவறு செய்யாத என்னுடைய அண்ணனுக்கா இந்த நிலைமை.
உங்களுக்காக
என்னுடைய அண்ணன் சிறு இரவுக்கு கூட துரோகம் செய்ய மாட்டேனே, அவருக்கா இந்த நிலைமை நேர வேண்டும் ஆண்டவா. அண்ணா, உங்களை பார்க்க முடியாத அண்ணா, உங்களோட பேச முடியாத அண்ணா. அண்ணா, நீங்கள் இப்போது எங்க இருக்கின்றாயோ, எந்த நிலைமையில் இருக்கின்றாயோ, எப்படி தவிக்கின்றாயோ, இந்த தங்கையினும் என்ன பார்க்க முடியாத அண்ணா. அண்ணா, பொன்னான வாழ்வே மண்ணாகி போமா, துயரம் நிலைதானா, உலகம் இதுதானா?
பொன்னான வாழ்வு மண்ணாகி போமா, துயர நிலைதானா, உலகம் இதுதானா?
பொன்னான வாழ்வே மண்ணாகி போமா, துயரம் நிலைதான்.
உலகம் இதுதானா?
அறிவு பண்பாடு இல்லாமல் உன் வாழ்வு பாழாகி போனதன்னா.
பண்பாடு இல்லாமல் உன் வாழ்வு பாயாகி போனதன்னா.
பண்பாடு இல்லாமல் உன் வாழ்வு பாழாகி போனதன்னா. தேனான வாழ்வு மாறி போச்சு,
தேனான வாழ்வு திசை மாறி போச்சு,
தேனான வாழ்வு திசை மாறி போச்சு.
நிம்மதி இழந்தாச்சே, வாழ்க்கை தீராத பழியாச்சே. பொன்னான வாழ்வு மண்ணாகி போமா, துயரம் நிலைதானா, உலகம் இதுதானா?
எங்கே பாராமல் என் மீது வீணான பழி சொல்வார்.
ஒரு பெண் என்றும் பாராமல் என் மீது வீணான பழி சொல்லுவார்.
பெண் என்று பாராமல் என் மீது வீணான பழி சொல்வார்.
வீணான பாலாய் விரும்பாத பூவாய், வீணான பாலாய் விரும்பாத பூவாய், ஊராரும் அறிவாரோ, ஊராரும் அறிவாரோ. பொன்னான வாழ்வு மண்ணாகி போனா உயரும் நிலைதானா? உலகம் இதுதானா? இந்த உலகம் இதுதானா?
அண்ணா, அண்ணா, நாடாள பிறந்த உனக்கே எந்த நிலைமை என்றால் என் நாட்டு மக்களுக்கு எந்த நிலைமையும், பெண்ணாய் பிறந்த எனக்கு என்ன நிலைமையும்? அண்ணா, இப்பொழுதே அரண்மனைக்கு செல்கிறேன். தந்தை சந்தித்து அங்கே என்ன நடக்கின்றது உங்களுக்காக நீதி கேட்கின்றேன் அண்ணா.
அந்த மக உன்னை நினைத்தே அழகு கவிதை ஒண்ணு படித்தேன். அத்தனையே மறந்துட்டேன். உன்னை நினைத்தே அழகு கவிதை ஒண்ணு படித்தேன். அத்தனையே மறந்து
அடியே உன்னை பார்த்ததுமே ரஞ்சிதமே, கொஞ்சமே
உன்னை நான் மெல்ல சிரிக்கிறேன்.
பார்த்த ஏதும் இல்லை.
குரு குருன்னு பார்க்கையிலே மனசுக்குள்ள குடிசை ஒண்ணு படபடன்னு கரையுதையா. கீழே கட்டும் தோப்புக்குள்ள குரு குருன்னு பார்க்கையிலே மனசுக்குள்ள குடிசை ஒண்ணு படபடன்னு கரையுதையா. வெயில் வரும் நேரத்திலே மொட்டை மாடி கணக்கு போடு. நீ இல்லாத நேரத்திலே நினப்பு மட்டும் பாயுதையா. கண்ணால வலை விரிச்சு தன்னால புலம்ப வச்சு உன்னோட மனசுக்குள்ள சொல்லாத காதல வச்சு மாமாங்க ஆனவரிலே மாமா நான் காத்திருந்தேன்.
தனநாடி பாடி கவலைய போக்கிருக்கேன். தயிர் பாட முடியாதோ தனக்கு தாலி ஒண்ணு வாங்கி வச்சு கை மாசோ தேவையா காத்திருக்கேன், காவல் நான் இருக்கேன், நீயே நானும் சேர்ந்திருக்கேன். கணவராக தவம் நானும் காட்டிய போல் உன்னிடப்பு தலைவழித்தேன், மலையில் நானும் நின்று உன் குழம்பு வைத்தேன். எல்லா வித்தியாசமும் ஆமா, எப்படியோ நடக்க இருந்த அது இளவரசனுடைய திருமணத்தை என்னுடைய தாய் மாமா சொன்னபடியே அந்த நடக்க இருந்த திருமணத்தை தடுத்து நிறுத்திட்டேன். இந்த சந்தோஷமான செய்தி சொல்ல என்னுடைய மாமாவுடைய வருகை எதிர்பார்க்கணுமே. மாமா
செல்லம், ஆடாத மனமும் ஆடுதே, ஆனந்த கீதம் பாடுதே, பாடாத காதல் என்பமெல்லாம் வா வா நாம் காணலாம், ஆடாத மனமும் ஆடுதே. ரோஜா
ஓஹோ,
அழகு ரோஜா,
அப்படியா?
ரோஜா அழகு ரோஜா, உன்னை கண்டாலே ஆனந்தமே. இந்த ராஜா மனம் யாவும் என் பொன்னே என் பொன்னாரமே. இனி அச்சம் உண்டாகும் ஆனந்தமே, அன்பாலே நாம் காணும் பேரின்பமே, ஆடாத மனமும் ஆடுதே, ஆனந்த கீதம் பாடுதே, வாடாத காதல் இன்பமெல்லாம் வாவாய் நாம் காணலாம், ஆடாத மனமும் ஆடுதே. செல்லம், அதாண்டி ரொம்ப சந்தோஷமா இருக்க.
மாமா
என் வாழ்விலே மறக்க முடியாத நாள் இந்த நாள்.
மறக்க முடியாத சைலண்ட். ஆஹா, எல்லாம் ஒழிஞ்சாங்க.
மொத்த பேருமே சொல்ற துப்பு முடிஞ்ச அளவுக்கு அங்கங்க திட்டா உட்கார வச்சுக்கிறோமே.
இவங்களே பாம்பு போட்டு க்ளோஸ் பண்ணிட்டா.
ஒன்றும் வேணாம், இன்னும் கொஞ்ச நேரம் இருக்கட்டும்.
மாமா நீங்க ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்க.
என்ன செல்லம்? ஆமா.
இருந்தாலும் என் மனசுக்குள்ள ஒரு மனக்கவலை மாமா.
ஏண்டி நான் உனக்கு இருக்கும்போது எனக்கு உனக்கு என்ன கஷ்டம்?
மாமா, இந்த ஐபேட்ல இருக்கிற என் ஜக்கால் தரங்களை என்னை பார்த்து ஒரு மாதிரி கேவலமா பேசுறாளுங்க.
கேவலமா உன்னையா? எதுக்கு?
மாமா, கடை வீட்டுக்கு போக முடியல, கொழாடியில தள்ளி போய் பிடிக்க முடியல, வெளியே வர முடியல, போக முடியல. குப்பை குடி பேசுறாளுங்க என் ஜக்கால் தரங்க.
ஆல்ரெடி கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் பேசியிருந்தாங்களா?
பின்ன
இருக்கும் இருக்கும். ஆமா, என்ன என்ன பேசுறாங்க?
என்னன்னு பேசுறாங்க தெரியுமா? இந்த வேள்விதான் மேல வீட்டுக்கு மாமா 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 மாமான்னு கூப்பிடுறா. அவங்க மாமாக்கார தாலி கட்டி வச்சிருக்கிறானா, என்னத்தை கட்டி வச்சிருக்கிறான்ட்டு என்னை பார்த்து ஒரு மாதிரி கேவலமா பேசுற. எனக்கு இச்சலா இருக்கு.
நல்லா இருக்கிற குடும்பத்துக்கு எடுத்துட்டு இருக்கிறாங்களம்மா.
எடுத்துட்டாங்க.
செல்லம், கவலை வேண்டாம். உன் கழுத்தில் நான் தாலி கட்ட வேண்டும் என்பதற்காகவே வரும்பொழுதே சோழிங்கர்ல 50 சவரத்துல தாலிக்கு ஆர்டர் கொடுத்துட்டு தான் வந்துக்கிறேன்.
50 சவரமா?
ஆமா, இந்த ஊர் அம்மன் ஆலயத்தை பார்த்து கட்டி விட்டுறேன்.
சரிதான்.
அது சைகிறதுக்கு லடாக்கு படாக்கு லடாக்கு படாக்குன்னு ஆடி கிடக்கட்டும். நீ என்ன செய்யற?
என்ன செய்யணும்?
ஒரு வீட்டை கூட விடக்கூடாது, ஒரு தெரு கூட விடக்கூடாது.
விட மாட்டேனே, விட மாட்டேன்.
மொத்த பேரும் எழுப்புற. என்ன சொல்லுவ?
யார் யாரு தூங்கின்னு இருக்கிறாங்களோ எழுப்பி ஈட்டுன்னு தரதனேஷன் வந்து இந்த பாத்தி 50 சவரத்துல தாலி, இங்க பாத்தீங்களா 50 சவரத்துல தாலி, இங்க பாத்தி 50 சவரத்துல தாலின்னுவேன்.
அதான் கேட்டேன்.
என்னடி ஐயோன்றா?
யாரு அது?
ஏன் நீடிக்காது? பாக்கலாமா? பாக்கலாமா? அது இருந்தா நீ நானா நீலி?
செல்லம், அவங்க சொல்றதுக்கு காரணங்க இன்னும் சிலர் இருக்காங்க. அவங்களையும் போட்டு தள்ளிட்டா மொத்தம் நம்மளுக்கு தான்.
குட் ஐடியா மாமா. அந்த சனைகள் ஒழிச்சாதான் இந்த நாட்டுல நம்ம நிம்மதியா வாழ முடியும்.
இவங்க இவங்க வாழலாம், இவங்க வாயெல்லாம் மூடணும்.
வாழ விட மாட்டேன். நான் எழுந்துனா எழுந்துருந்தேன், உக்காருனா உக்காரணும்.
இப்ப படுத்துங்கிறாங்க.
நான் வச்சதுதான் சட்டமே. இதுக்கப்புறம்
செல்லம், இன்னும் இருப்பவர்களை சந்திக்கலாம். புறப்பட்டு ஓடிவா.
பாப்பா.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.